என்னது லண்டன் சொல்லிட்டு இதை காட்டுறீங்கன்னு நினைக்காதீங்க. என்னோடய ஃப்ரெண்டு நீரஜா தான் லண்டனில் இருக்காங்க. அவங்க வெளியில் போகும்போது ஒரு Nursery visit போயிருந்தாங்க. அதை எனக்காக வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த இடம் சென்ட்ரல் லண்டன்லேருந்து 1.5 ஹவர் ட்ராவல் பண்ணால் சென்ட் ஆஷ்வேர்டுங்கிற இடத்துல garden center இருக்குதான். அங்கே இப்போ வின்டர் சீசன் கொஞ்சம் முடிய போகுது. அதனால அங்கே நிறையா பிளான்ட்லாம் சேல்ஸ்க்கு வந்திருந்ததான். ஸ்பெஷலாக இப்போ வந்து காதலர் தினம் வரப்போதில் அதுக்காகவும் நிறைய பிளான்ட்டெல்லாம் இருந்ததாம். மோஸ்ட்லி அங்கே வின்டர் சீசன் அதிகமாக இருக்கிறனால எல்லாருக்குமே கார்டனில் பிளான்ட் வளர்க்க பிடிக்குமா அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் கொஞ்சம் இடம் அதுக்காக ஒதுக்கி வச்சுருப்பாங்களாம், இன்டோர்லேயும் அவுட்டோர்லேயும். ஆனால் வின்டர் சீசன் வந்துட்டால் அவுட்டோரில் ஒன்றுமே வளர்க்க முடியாதான். அதனால வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுக்குன்னு எப்போதுமே பிளான்ட் வீட்டில் இருக்குமா. அங்கே இதெல்லாம் நிறைய பொக்கேஸ் காதலர் தினத்துக்காக நிறையா இருக்குமா. இதுலேருந்து பிளான்ட்டாகவே இருக்குமா. இதுலேருந்து நம்ம எதை வேணாலும் செலக்ட் பண்ணி நமக்கு பொக்கே மாதிரி செஞ்சு கொடுக்க சொன்னாலும் செஞ்சு கொடுப்பாங்களாம். இங்கே நிறைய இன்டோர் பிளான்ட் இருக்குமா. அங்கே போய் நம்ம பிளான்ட் வாங்கணும்னு தான் இல்லையா, அங்கே போய் அதை பார்த்தாவே போதுமா. ஆரம்பத்தில் அவங்க லண்டன் போயிருந்தப்ப, இந்தியாவிலேருந்து போயிருந்தப்ப அவங்க இந்தியாவை ரொம்ப மிஸ் பண்ணாங்களாம். அப்போல்லாம் அவங்களுக்கு இது மாதிரி garden center போய் பார்த்துட்டு மட்டும்தான் வருவாங்களாம். அப்போ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமா. நாங்கள் படிக்கும்போதும் பிளான்ட் பற்றிலாம் ஒரு நாள் கூட நாங்கள் பேசினதே இல்லை. அவங்க வீட்டுக்கும் நான் போயிருக்கேன். அவங்க வீட்டில் வந்து இந்த யாழ்ப்பாண முருங்கையெல்லாம் இருக்கும். அவங்க வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டிலேருந்தெல்லாம் சமைச்செல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அவங்க வீட்டிலேருந்து ஒரு நாளும் நாங்கள் கார்டன் பற்றி பேசினதே இல்லை. ஆனால் நீரஜாவோட அப்பாவுக்கு கார்டன் அந்த பிளான்ட்னா ரொம்ப பிடிக்கும்னு மட்டும் எனக்கு தெரியும். மற்றபடி எங்களுக்கு வந்து 2 பேருமே ஒரு நாளும் ஷேர் பண்ணதே இல்லை. படிக்கும்போதும் சரி, எங்கள் குரூப்லேயும் சரி. எங்கள் குரூப் பேர் ஹுர்ரே கேங், 10 கேர்ள்ஸ் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு நாளும் நாங்கள் வந்து பிளான்ட் பற்றி ஷேர் பண்ணதே இல்லை. ஆனால் இப்போ பிளான்ட்டுனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் தூரத்தில் தான் இருக்கும். இருந்தாலும் டெய்லியுமே பேசிப்போம். அப்போ பிளான்ட்டு பற்றி பேசாத ஒரு நாள் கூட கிடையாது. பிளான்ட்டு வந்து நமக்கு இந்த பிளான்ட் வளர்க்குறனால நமக்கு வந்து காய் கொடுக்கும், பூ கொடுக்கும் அப்படின்னு இல்லாமல் அந்த பிளான்ட்டை பார்த்தாவே போதும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்லாம் இருக்குது. எனக்கும் கூட சில நேரங்களில் சில நேரத்தில் இந்த அலங்கார செடிகள்லாம் முன்னாடியெல்லாம் நினைப்பேன், இதெல்லாம் வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், வீட்டில் வச்சுருந்து என்ன பண்ண போகிறோம்னு கூட நினைப்பேன். இந்த பிளான்ட் இருக்குல்ல, இது அவ்வளோ காஸ்ட்லியானதான். இது இந்தியன் மணியில் வந்து 24,000 ஆகுமா. அந்த அழகு செடிகள்லாம் இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அதில் வந்து ஒரு பூ இருக்காது, காய் இருக்காது. ஆனால் சில செடிகளை வந்து நமக்கு வாங்கணும்னு தோணும், நம்ம கூட வச்சுக்கணும்னு தோணும். அது மாதிரி நான் இப்போ ரீசெண்டாக வாங்கின ஒரு செடி வந்து மரகத பனை. அதில் பூ வராது, காய் வராது, ஒன்றுமே வராது. ஆனால் நான் சும்மா வாங்கும்போது சொல்லிக்கிட்டேன், இது என்னோடய பொண்ணுக்காக வாங்குகிறேன், ஸ்டடி ரூம் பிளான்ட் இது நான் வாங்க போகிறேன். இது வந்து டியூபர்ஸ் அங்கே வந்து வின்டர் முடிஞ்சோன்னே சம்மரில் வளர்க்குறதுக்காக ரெடி பண்ணிடுவாங்களாம். இதுலேருந்து பூக்களோ காய்களோ வருமா, அதுக்கு அந்த அட்டையில் எழுதியிருக்குமா. இந்த பிளான்ட்டுக்கெலாம் ஒரு சுவாரஸ்யமான ஒன்று இருக்குது, பிளான்ட் பாஸ்போர்ட்டாக. அந்த பிளான்ட் பாஸ்போர்ட்டில் என்ன எழுதியிருக்குன்னா, அந்த பிளான்ட்டு வந்து எப்போ விதைக்கணும், அதில் வந்து என்ன ஒரு சூழ்நிலையில் அதை வளர்க்கணும், அதுக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்கணும், இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் எழுதியிருக்குமா. அதுக்கு பேர் பிளான்ட் பாஸ்போர்ட்டாக. ரொம்ப அழகாக இருக்குமா. இந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் போக மாட்டாங்களாம். ஒரு 50, 52 அந்த ஏஜில் உள்ளவங்க எல்லாருமே போவாங்களாம். அதோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போவாங்களாம் அந்த இடத்துக்கு. ஃபேமிலியாக போகிறத விட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு, அதை சுற்றி பார்த்துட்டு, நிறைய நேரம் உட்காந்து பேசிட்டு, அது மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவே இந்த இடத்துக்கு போவாங்களாம். சின்ன வயசில் உள்ளவங்க அந்த 35, 40 அவங்களாம் ரொம்ப போகிறது ரொம்ப கம்மி தானா. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த இடத்துல போய் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாவே நல்லா இருக்குமா. அது மாதிரி தான் பிளான்ட் லவ்வர்ஸாக இருந்தால் எப்படி ஒரு சின்ன குழந்த பொம்மை வாங்கிட்டு போகல, அதனால எந்த ஒரு அது சும்மா ஓட்டி பார்த்துட்டு உடஞ்சி போயிடும் ஏதோ ஒன்று. அதே மாதிரி தான் அந்த பிளான்ட் வந்து எந்த ஒரு காரணமுமே இருக்காது. அதை வந்து வளர்க்கணும், அதை நம்ம கூட வச்சுக்கணும் அப்படின்னு மட்டும் தோணும். அவங்கெல்லாம் வந்து பிளான்ட் லவ்வர்ஸ். ஒரு வெண்டைக்காய் வரும், கத்திரிக்காய் வரும், இது வளர்த்தா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும், என்ன சொல்கிறது, அதுலேருந்து பூ எடுக்கலாம், காய் எடுக்கலாம் அப்படின்னு இல்லாமல் அந்த பிளான்ட்டை வளர்த்தாவே நமக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய பிளான்ட் இருக்குது. இந்த ஜேடும் எனக்கு அப்படி தான் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னே தெரியல இன்னுமே. என்ன மாதிரி பிளான்ட் லவ்வர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.